Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, விக்கல் ஏற்பட என்ன காரணம், விக்கலை நிறுத்துவது எப்படி, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மார்பையும் வயிற்றையும் இணைக்கும் பகுதி உதரவிதானம், அதாவது டயப்ரம் என சொல்லப்படுகிறது. இது நம் வாழ்நாள் முழுவதுமே விடாது செயல்படும் உறுப்பு. இது மூச்சு விடுவதற்கும் உணவு வயிற்றுக்கு செல்வதற்கும் துணை செய்கிறது. இந்த தசை பகுதி திடீரென விரிந்து சுருங்கும் போது விக்கல் ஏற்படுகிறது. ஜீரண கோளாறு, குறைந்த அளவு புரதச்சத்துள்ள உணவுகளை எடுப்பது, கொழுப்பு சத்துள்ள உணவை அதிகமாக உட்கொள்வது, அதிக காரத்துடன் உணவை எடுத்துக்கொள்வது, மாவு பண்டங்கள் அதிகமாக சாப்பிடுவது, ருசியான சாப்பாடு என்று மூச்சு விடக்கூடிய மூச்சு கூட விட முடியாதபடி அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவது, வேக வேகமாக சாப்பிடுவது போன்றவற்றால் இந்த தசை பகுதி சுருங்கி விரிவதால் விக்கல் ஏற்படுகிறது. கல்லீரல் வீக்கம், விரைப்பை வீக்கம், உணவு குழாய் பாதிப்பு, நுரையீரலின் அடிபாகத்தில் நீர் கோர்த்து கொள்ளுதல், சிறுநீரக செயலிழப்பு, நோயாளிகளுக்கு இரத்தத்தில் ரசாயன கழிவுகள் வெளியேற்றப்படாமல் தேங்கும் போது கழுத்தருகில் ஏதாவது கட்டிகள் இருந்தாலும் விக்கல் ஏற்படும். ஏனெனில் பெர்னிக் எனும் நரம்பு கழுத்து தண்டு வடத்திலிருந்து ஆரம்பித்து மார்பு பகுதிக்குள் உதரவிதான தசை வரை வருகிறது. கண் சிவத்தல், கண்ணீர் வருதல், தொண்டை வறட்சி மற்றும் தொடர்ந்து விக்கல் ஏற்படும் போது வேறு எதிலும் கவனம் செலுத்த முடியாமல் மன உளைச்சல் ஏற்படுவது உண்டு. தொடர்ச்சியாக விக்கல் இருந்தால் இது பல பிரச்சனைகளுக்கான எச்சரிக்கையாக இருப்பதால் மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறுங்கள். இப்போது இந்த விக்கலை தடுக்கும் முறைகளை பார்த்து விடுவோம். மூச்சு விடுவதை தற்காலிகமாக நிறுத்தும் போது விக்கல் நின்றுவிடும். இதனால் தான் மூச்சை இழுத்து பிடித்தாலோ தம் அடித்தாலோ விக்கல் சட்டென்று நின்று விடுகிறது. தண்ணீரை வேகமாக குடிக்கலாம். தண்ணீர் குடிக்கும் போது நாம் மூச்சு விடுவதில்லை. அப்போது உதரவிதான தசை இயல்பாக சுருங்கி விரிவதால் விக்கலும் நின்றுவிடும். அதிர்ச்சியாக ஏதாவது பேசினால் நாம் திடீரென விக்கித்து போய்விடுவோம். அதன் பலனாகவும் விக்கல் நின்றுவிடும். சீரகம், திப்பிலி இரண்டையும் வறுத்து பொடி செய்து சிறிதளவு தேனில் சாப்பிட விக்கல் நின்றுவிடும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.